வணக்கம் நேயர்களே, Natrinai யின் சரித்திரம் தொட்ட சம்பவங்கள் நிகழ்ச்சிக்காக ஈரோட்டிலிருந்து எஸ் செந்தில்குமார். இன்று அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி. இந்த நாளில் நிகழ்ந்த சில முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளை காணலாம். ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு சுவிட்சர்லாந்தில் இடம்பெற்ற நிலநடுக்கம் காரணமாக அந்நாட்டின் பேசல் நகரம் முற்றிலுமாக அழிந்தது. ஆயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஜெர்மனியின் ஹெய்டல்பர்க் பல்கலைக்கழகம் திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு இரண்டாவது ஓபியம் போர் முடிவுக்கு வந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ரஷ்யாவிடமிருந்து அலாஸ்கா மாநிலத்தை ஐக்கிய அமெரிக்கா ஏழு புள்ளி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் விலை கொடுத்து வாங்கியது. இந்நாள் அலாஸ்கா டே, அலாஸ்கா நாள் என கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஐக்கிய அமெரிக்கா போர்ட்டோரிக்கோவை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பெல்ஜியம் காங்கோவை கைப்பற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதலாவது பால்கன் போர் ஆரம்பமாகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு லண்டன் பிபிசி வானொலி ஆரம்பிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கனடா நாட்டில் பெண்களும் மனிதர்கள் என சட்டப்பூர்வமாக எழுதப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் சமயத்தில் ஜெர்மன் தேசிய இராணுவம் அமைக்கப்பட வேண்டும் என ஹிட்லர் உத்தரவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு நாசி ஜெர்மனியிடமிருந்து செக்கோஸ்லோவாக்கியாவை மீட்கும் நடவடிக்கையில் சோவியத் ரஷ்யா இறங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெனிசுவேலாவில் இடம்பெற்ற இராணுவ புரட்சியை அடுத்து அதன் அதிபர் பதவியிழந்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு இங்கிலாந்தின் பளிங்கு அரண்மனையில் அனைத்துலக வர்த்தக கண்காட்சி முடிவுற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு டெக்சாஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் நிறுவனம் முதலாவது டிரான்சிஸ்டர் வானொலியை அறிமுகப்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு அசர்பைசான் சோவியத் யூனியனிலிருந்து விடுதலையை அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழகத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் அமைக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஈழப்போரின் போது காலி கடற்படை தளத்தில் கடற்புலிகள் நடத்திய தாக்குதலில் பல கடற்படை களங்கள் அழிக்கப்பட்டன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பாகிஸ்தான் நாட்டின் கராச்சி நகரில் அந்நாட்டின் பிரதமர் பெனாசிர் பூட்டோ அவர்களை கொல்வதற்காக நடத்தப்பட்ட தற்கொலைப்படை தாக்குதலில் நூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் பலியானார்கள். பலர் படுகாயமடைந்தனர். பூட்டோ அவர்கள் காயமின்றி உயர்த்த உயிர் தப்பினார்.
இனி விண்வெளியில் இன்றைய நிகழ்வுகளை காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இதே நாளில்தான் முதல் முறையாக பூமியில் மனிதன் உருவாக்கிய பொருளான வெனிரா நான்கு என்ற ரஷ்ய விண்கலம் சூரிய மண்டலத்தில் வேறொரு கோளின் வளிமண்டலத்தை ஊடுருவி ஆராய்ந்தது. இந்த விண்கலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் பன்னிரண்டு அன்று ரஷ்யாவிலிருந்து வெள்ளிக்கோள் நோக்கி செலுத்தப்பட்டது. இதில் அடங்கிய காந்த அளவி மேக்னட்டோமீட்டர், புற ஊதா நிறமாலை அளவி அல்ட்ரா வயலட் ஸ்பெக்ட்ரோமீட்டர் போன்ற கருவிகள் வெள்ளி வளிமண்டலத்தினுடைய இறங்கும் போதே அந்த கோளின் வளிமண்டலத்தில் அடங்கிய கரியமிலவாயு, நைட்ரஜன், ஆக்சிஜன், நீராவி போன்ற வளிமங்களை, அதாவது இது போன்ற வாயு வகைகளை கண்டு அறிவித்தது. இதே நாளில் இன்னொரு வானியல் நிகழ்வு நிகழ்ந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இதே நாளில், அதாவது அக்டோபர் பதினெட்டு அன்று அமெரிக்காவின் அட்லாண்டிஸ் விண்வெளி ஓடத்தினால் வியாழன் கோள் ஆய்வுக்காக கலீலியோ விண்ணூர்தி ஏவப்பட்டது. இனி இந்நாளில் பிறந்தவர்களின் விவரங்களை காணலாம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பல்லடம் சஞ்சீவராவ் கர்நாடக இசை புல்லாங்குழல் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு வி நாகரத்தினம் மன்னிக்கவும் வி நவரத்தினம் இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மார்டினா நெவர்டிலோவா டென்னிஸ் வீராங்கனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஜான் குளோட் வான் டேம் நடிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜோதிகா இந்திய திரைப்பட நடிகை. இந்நாளில் மறைந்தவர்கள் ஆயிரத்தி நானூத்தி பதினேழாம் ஆண்டு பனிரெண்டாம் கிரிகோரி திருத்தந்தை. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு சார்ல்ஸ் பாபேஜ் பிரிட்டன் கணிதவியலாளர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தாமஸ் ஆல்வா எடிசன் அமெரிக்க கண்டுபிடிப்பாளர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சந்தன கடத்தல் வீரப்பன். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தமிழினி விடுதலை புலிகளின் மகளிர் அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவி. இந்நாளின் சிறப்புகள்: ஐக்கிய அமெரிக்காவில் அலாஸ்கா நாள் மற்றும் அடிமைத்தனம் எதிர்ப்பு நாள். மீண்டும் நாம் நாளை சந்திப்போம் நேயர்களே.